பிரியமானவர்களே, நம்மேல் ஒருவர் காரணமில்லாமல் குற்றம் சுமத்தும் போது நாம் நடந்தவற்றை தெளிவாக எடுத்து கூறுதல் நல்லதாகும். அவர்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நாம் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டால் நல்லதாக இருக்கும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அவனோ தன் வீட்டிலே ஒரு தேவதூதன் நிற்கிறதை கண்டதாகவும், யோப்பா பட்டணத்தில் இருக்கிற பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைக்கும்படிக்கு மனுஷரை அவ்விடத்திற்கு அனுப்பு, நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான் என்று அந்த தூதன் தனக்கு சொன்னதாகவும் எங்களுக்கு அறிவித்தான். நான் பேசத் தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார். யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்பொழுது நினைவு கூர்ந்தேன். ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுக்கிரகம் பண்ணினது போல அவர்களுக்கும் அந்த வரத்தையே அனுக்கிரகம் பண்ணி இருக்கும்போது தேவனை தடுக்கிறதற்கு நான் எம்மாத்திரம் என்றேன். இந்த பகுதிக்கு நாம் பேதுரு கொர்நேலியுவின் தரிசனத்தை கூறுதல் என்ற பகுதியிலே நாம் பார்க்கலாம். பேதுருவுக்கு எதிர்ப்புகள் வந்ததும் ஆண்டவர் தனக்கு கொடுத்த தரிசனத்தை முற்றிலுமாக கூறினார். இந்த பகுதியிலே பார்க்கும் பொழுது கொர்நேலியுவின் தரிசனத்தையும் அவனுடைய செயலையும் பேதுரு கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். வசனம் 14 பார்க்கும் பொழுது கொர்நேலியுவும் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவரின் சித்தமாக இருந்தது. அந்த இடத்திலே அநேகர் இருந்தாலும் கர்த்தர் கொர்நேலியுவின் வாழ்வையும் அவனுடைய விருப்பமான தேவனை அறிய வேண்டும் என்ற அவனுடைய விருப்பத்தையும் ஆண்டவர் அறிந்து கொர்நேலியுவை தெரிந்து கொண்டார் என்று நாம் காண முடிகிறது. இன்றும் நம்மிடத்திலே அநேகரின் வாழ்வு எப்படியோ இருக்கும்போது அவர் நம்மை தெரிந்து கொண்டது அவருடைய கிருபை. ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தையை கேட்க அநேகருக்கு மனமில்லாமல் போய்விடும்போது கொர்நேலியுவும் ரட்சிக்கப்பட அவனுக்கு அந்த ஆர்வம் இருந்தது என்பதை கடவுள் கண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே நமக்கும் இந்த ஆர்வம் இருக்குமேயானால் நிச்சயமாக கடவுள் நமக்கும் ரட்சிப்பை கட்டளையிடுவார். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, வசனத்தை நினைவு கூறுகின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற நிறைவேறுதலை இந்த இடத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் எந்த பாகுபாடுமின்றி எல்லாரையும் ரட்சிக்க சித்தம் கொள்ளும்போது அதை தடுக்க யாராலும் முடியாது. எப்படியாகிலும் ஆண்டவரை அறிந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் வாய்ப்பு அளிப்பார் என்று நாம் நம்ப முடிகிறது. இன்றும் கிறிஸ்தவத்திற்கு எதிராக கிறிஸ்தவத்தை அழிக்க எத்தனை பேர் முயற்சித்தும் அது அழியாமல் இன்னும் வளர்ந்து கொண்டிருப்பது என்றால் அது கடவுளுடைய கிருபையாகும். நாமும் பரிசுத்த ஆவியை பெற்றுள்ளோமா என்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, உமது சித்தத்திற்கு என்னை அர்ப்பணிக்க உதவும் ஆண்டவரே. ஆமேன்.